கன்சல்டிங் புக் பண்ணி நம்ம கிட்ட பேசக்கூடிய நபர்கிட்ட காமனா நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம். அந்த காமனா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு கவர்மெண்ட்ல ஒரு திட்ட அறிக்கையா இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம என்ன சொல்லுவோமோ அதுல அது ஒரு வாக்கியமாவும் அதுல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை படிக்கும்போது மிக மகிழ்ச்சியா இருந்தது. அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டா அந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ ஒயிட் பேப்பர் யூகேல ரிலீஸ் பண்ணிருக்காங்க, 22வதுல இருந்து வருது. ஸோ இதனால பல பேருக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குமா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அதுல எந்த மாற்றமும் வந்து கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில london ல இருக்கக்கூடிய Scotland ஒரு பகுதியில நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? இப்போ இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? இப்போ இல்ல இங்கிருந்து நம்ம மறுபடியும் இந்தியா போனதுக்கப்புறம் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியுமா? இல்ல இந்தியாவில இலங்கையில இருக்கக்கூடிய நபர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியுமா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா இது யூகேல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய Scotland ல இந்த ஒரு மாற்றம் சாத்தியமா? அறிவிக்க இருக்கக்கூடிய அந்த 3 திட்டங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்களா? ஸோ இது எந்த மாதிரியான மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து கிளியரா புரியும். இது அதாவது இப்போ இந்த ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்றதுனால வரக்கூடிய மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக பல பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு தான் சொல்லுவோம். அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ரிப்போர்ட் வந்து இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெளிவான ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு. அதாவது இந்த PSW வந்து எத்தனை மாசங்கள் குறைப்பாங்க, இல்ல குறைக்க மாட்டாங்களா, ILRல ஏதாவது மாற்றங்கள் வருமா வராதா அப்படின்ற ஒரு குழப்பங்கள் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதை தாண்டி இப்ப இங்க Scotland ல இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதுல இருந்து தீர்வுக்கு இன்னொரு பக்கம் வரும் அப்படின்றத நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் தான். அந்த விஷயம் இந்த இடத்துல கரெக்டா பொருந்தது அப்படின்றதை நம்ம வந்து பார்க்கணும். நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சூப்பருங்க. மழை பயங்கரமா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீரை சேகரிச்சு வைங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும் பின் வரக்கூடிய நாட்களுக்கு. ஓகே, அதாவது Scotland அரசாங்கம் ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு 3 திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க விசா நடைமுறையில். ஒன்று வந்து ரூரல் விசா பைலட் ஸ்கீம் அப்படின்ற வந்து ஒரு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அப்புறம் வந்து கிராஜுவேட் விசா ரூட் அப்படின்றது ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. மூணாவதா PR. இந்த 3 விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த 3 விஷயங்களும் இவங்க இப்போதைக்கு கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய வாக்கியங்கள் இந்த இடத்துல அவங்க அப்படியே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போ இந்த ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணதுல ஏகப்பட்ட குழப்பங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த சோசியல் மீடியா UK சம்பந்தமான பதிவு பண்ணக்கூடிய வீடியோ எல்லாத்துலேயுமே வந்து அதுதான் ஹைலைட்டாக இருந்தது. காமனாக டான்ஸ் பாட்டு போடுறவங்க கூட இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம பதிவு பண்ணல. ஸோ எப்படியே இருந்தாலும் ஏற்கனவே மன உளைச்சல் இருப்பாங்க, எரியிற நெருப்புல இன்னும் எண்ணெய் ஊத்துற மாதிரியே இருக்குமே அப்படின்ட்டுக்கா நம்ம அதை பற்றி எதுவுமே நம்ம வந்து பதிவு பண்ண கிடையாது. கவர்மெண்ட் எதிர்த்து நம்மளால எதுவும் பண்ணவே முடியாது. தொடர்ந்து நான் சொல்றதுதான், கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்றதை தவிர ஒரு மாற்றமே கிடையாது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ இதுல வந்து ஏமாத்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு, ஏமாந்து போகக்கூடிய நபர்கள் இதுல இருந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தப்பிக்கிறதுக்கு. ஸோ அதனால வந்து லாபமும் நமக்கு வந்து இருக்கு அப்படின்றத நான் வந்து பாக்குறேன் நான். ஸோ இப்போ உள்ளே இருக்கவங்க பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இப்போ Scotland சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி london ல வந்து படித்து நம்ம லைஃப்பை செட்டில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எப்படி Scotland அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த திட்டத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்கேஸ் PR வந்து 5 வருஷன்றதை வந்து 10 வருஷமா மாற்றிட்டாங்கன்னா அந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து பாதிக்கப்படுவோம், அப்போ இந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பொதுவாக சொல்கிறதான், இப்போ எந்த கவர்மெண்ட் எடுத்தாலும் சரி அந்த கவர்மெண்ட் அந்த இடத்த வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக இருக்கக்கூடியது construction department, IT sector. So இதை தாண்டி டூரிசம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அப்புறம் ஹெல்த் கேர் செக்டர், இது போக அக்ரிகல்ச்சர். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு நாடுகளும். அதே தான் இப்போ வந்து uk ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு உள்ள ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய Scotland இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. முதல்ல வந்து இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, Scotland இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது நான் சொல்லுவேன், அதாவது வேலைக்கு நீங்க வரீங்க, ட்ரை பண்ண போறீங்கன்னா அவுட்டர் சிட்டியை வந்து டார்கெட் பண்ணுங்க. பொதுவாக உள்ள இருக்கவங்களும் அது விரும்ப மாட்டாங்க அந்த அவுட்டர் சிட்டி போறதுக்கு. அப்போ நமக்கு உள்ள வரதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல தான் கிடைக்கும், நம்ம தாராளமாக அதை பயன்படுத்தி போயிடலாம்னு சொல்றது. அது அப்படியே அவங்க வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு திட்ட அறிக்கையில கொடுத்துருக்காங்க. அதாவது Scotland ல இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதியில் ஒரு 2 இடம் இருக்கு அதிகமாக வெளில போறதும், ஒரு 2 இடம் இருக்கு அதிகமாக டெவலப் பண்றது. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் தான், கடைசியாக தான் நான் சொல்லுவேன். இந்த என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 2 இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்க கவர்மெண்ட், அந்த இடத்த டெவலப் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல மக்கள் வந்து திருப்பி ரீட்டைன் பண்ணணும். அதுக்கு என்ன வழி, வெளியில் இருக்கவங்க எப்படி அந்த இடத்துல கொண்டு வர்றது அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டத்தையே அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கிராமப்புற விசா அப்படின்னு சொல்றாங்க, ரூரல் விசா பைலட் ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை உள்ள மைக்ரேட் பண்றதுக்கு அக்ரிகல்ச்சர்ல அனுபவம் இருந்தா வாய்ப்புகள், ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹெல்த் கேர் செக்டர்ல வாய்ப்பு, இன்ஜினியரிங், ஐடில வந்து இருக்கு, அப்புறம் டூரிசம், இந்த செக்டார்ல எல்லாம் வந்து உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா uk ல இருக்கக்கூடிய நபர்களும் இங்க போகலாம். இல்ல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இலங்கை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உள்ள வரதா இருந்தாலும் நீங்க வரலாம். அதுக்காகவே உருவாக்கி இருக்காங்க இந்த ஸ்கீம். கிட்டத்தட்ட இந்த ஸ்கீம்ல மட்டுமே ஒரு 50,000 நபர்களை வந்து இப்போ வந்து அவங்க ரெக்ரூட் பண்றதுக்கான ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட் விசா. ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க வந்து உங்களுக்கு அந்த PSW வந்து எத்தனை மாசம் குறைக்க போறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னா குறைக்காம அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. யூஜிக்கு 2 வருஷம் அப்படின்னா பிஜியில் வந்து 3 வருஷம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா PR, இந்த PR வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 5 வருஷம் 10 வருஷமா மாறப்போகுது அப்படின்ற ஒரு குழப்பங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கு. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா 3ல இருந்து 4 ஆண்டுகள்லேயே உங்களுக்கு வந்து PR கொடுக்கறதுக்கான ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. அதாவது uk ல இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த விஷயத்தை செய்யறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குன்றாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது இந்த விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார், எங்க வழி தனி வழி அப்படின்னே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எங்க வழி தனி வழி, அதனால எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கணும், நாங்கள் எங்களை இந்த இடத்த Scotland ஐ டெவலப் பண்ணணும், இந்த விஷயத்தை நாங்கள் கையில் எடுத்து செஞ்சே ஆகணும் அப்படின்றத ஒரு திட்டத்தை அறிக்கையை வச்சிருக்காங்க.
இந்த விஷயம் வந்து இந்த வருஷமே 2025 இதை கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த திட்ட அறிக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப uk கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு நிர்பந்தத்தையும் அவங்க வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப தெளிவா அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ரேம் ஒர்க்குன்றது வந்து பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு வாய்ப்பு மட்டும் இதுக்கு அப்ரூவல் கிடைச்சிச்சுன்னா, இது வரலும் அப்ரூவல் கிடைக்கல, இந்த 3 திட்டத்துக்குமே இன்னும் அப்ரூவல் வந்து கிடைக்கல. ஆனா அப்ரூவல் மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா இப்ப யூகேல இருக்கக்கூடிய நபர்கள் பயந்துகிட்டு வெளியில போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையை தொலைச்சு, ஏன்னா பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஸ்டூடெண்ட் விசால ஒரு 20 லட்சம் செலவு பண்ணிட்டு வரோம், இல்ல அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு ஸ்கில்டு ஒர்க் விசான்னு சொல்லிட்டு ஒரு 25 லட்சத்தை நம்ம செலவு பண்ணிட்டு வரோம். அந்த பணத்தெல்லாம் எடுத்திருக்க, இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்திருக்கவே மாட்டோம். அதுங்களே இப்படி ஒரு இப்போ ரீசெண்டாக வந்தவங்களுக்கு ஒரு பாதிப்பு உருவாக்குது. பட் இந்த Scotland இல் இப்படி ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக நம்ம மைக்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் யூகேல இருக்கவங்களுக்கு மோர் தென் 100% சான்சஸ். ஸோ இந்தியாவில் இளைஞர்கள் இருக்கவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உள்ள வரதுக்கான வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்திக்கலாம் அப்படின்றதான் வந்து இதோட கள நிலவரம். இதோட கன்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் எல்லாமே பயன்படுத்தணும் அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, டெஃபினட்டாக அந்த அறிக்கை வந்துடும். இது எப்படின்னா இப்போ நமக்கு ஒரு ஆறுதல் தான். இப்போ இந்த யூகேல இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில போக போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் வேற வாய்ப்பு இல்லை, நாங்கள் போய் தான் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் வந்தது நமக்கு ஒரு ஆறுதலான விஷயம் தான். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயம் நடைமுறைக்கு வரணும் அப்படின்றத அவங்கவுங்க பிடிச்ச தெய்வத்திட்ட வேண்டிக்கிங்க. டெஃபினட்டா இது நடந்துச்சு அப்படின்னா நிறைய இங்கேருந்து வெளில போகக்கூடிய நபர்கள், அதாவது பாதிப்புடன் போகக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வாக இந்த திட்டம் வந்து இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த இடத்த டெவலப் பண்ணணும், PR சீக்கிரமாக கொடுக்குறாங்க, கிராஜுவேட் விசா வந்து இங்கே அந்த PSW வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, கிராமப்புறத்தில் வேலைக்கு போறேன்னு சொல்றீங்க ரெடி அப்படின்னு சொன்னா இந்த அப்படி sponsor அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்துவோம். இதுக்கு சீக்கிரம் அப்ரூவல் கிடைக்கணும் அப்படின்றது நம்மளும் வந்து பிளான் வேண்டிப்போம். கிடைச்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்பாக தான் இருக்கும். இங்கே யூகேல இருக்கவங்களுக்கு எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து Scotland Website Link நான் கீழே கொடுத்தேன், தொடர்ந்து அதை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நீங்க உடனே இதை அப்ரூவல் கிடைச்சிச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா இமீடியட்டா நீங்களாம் வந்து ப்ராசஸ் பண்றதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிருங்க. நம்மளும் இதுக்கு இது ரிலேட்டடாக சில விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்கோம். அந்த விஷயத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் கையில் அனௌன்ஸ் பண்ண உடனேயே நம்ம வந்து ஒரு வீடியோ நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ மூலியமா நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ நான் சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு. அடுத்தது வந்து ஈஸியாக PR கொடுக்கக்கூடிய நாடுகளை பற்றி ஒரு வீடியோ நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர் நபர்களுக்காகவே வாய்ப்பு வழங்கக்கூடிய இத்தாலி அரசாங்கத்தை பற்றி ஒரு வீடியோ நம்ம வந்து கொடுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ்மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.